ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள். பகைவரை அஞ்சச் செய்யும் வீரம், அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறம். இது முழுக்க முழுக்க கல்வெட்டை பயன்படுத்தி எழுதப்பட்ட வரலாற்று சார்ந்த கற்பனை கதை. இதில் சுவாரஸ்யம் குறையாமல் இருப்பதற்காக ஒரு சில கற்பனை கதாபாத்திரங்களும் கற்பனையான நிகழ்வுகளும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. Cholas history proudly presents சோழ நாட்டின் பொற்காலத்தின் பாகம் ரெண்டு. திருக்கோவிலூர் விரட்டேஸ்வரர் கோவில் கல்வெட்டை மையமாக கொண்டே இக்கதை முற்றிலும் நகர்கிறது. கல்வெட்டில் உள்ள குறிப்பு: கறந்த கரவா காரிகை சுரந்த முலைமக பிரிந்து முழங்கியேறி நடுவனும் தலைமகர் பிரியா தையல் நிலைபெறு நீதுண்டா விளக்கு மணிமுடி வளவன் சுந்தர சோழன் மந்தரகத்தாரன் திருப்புய முழங்கு தேவி. இதற்கு பொருள், தலைமகர் பிரியா தையல் தலைமகன் என்று ஆதித்த கரிகாலரை குறிப்பிடுகிறார்கள். இதுவரை பிரியாத என் மகன் ஆதித்தனை பிரிந்து விட்டேன். முழங்கி ஏறி நடுவனும் குந்தவை நடு வயதிலும் இருக்கிறார். கரந்த கரவா காரிகை சுரந்த முலைமாக பிரிந்து ராஜராஜ சோழன் பால்குடி மறவா பிள்ளையாகவும் இருந்திருக்கிறார். இவர்களை விட்டுவிட்டு என் கணவன் சுந்தர சோழன் சென்ற இடத்திற்கு நானும் செல்கிறேன் என்று தன்னுடைய கணவன் இறந்த பிறகு உடன்கட்டையேறும் பொழுது வானவன் மாதேவி குறிப்பிடுகிறார். பதினொன்றாவது அத்தியாயம், மறைக்கப்பட்ட உண்மைகள். சென்ற அத்தியாயத்தில் சுந்தர சோழரால் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட அமைச்சர்கள் அனைவரையும் சந்தித்து தனக்கு ஆதரவு கொடுக்கும்படி மதுராந்தக தேவர் கேட்டுக்கொண்டார். அதில் ஒரு சில பேர் ஆதரவு தெரிவித்தார்கள், ஒரு சில பேர் ஆதரவு தெரிவிக்கவில்லை. மதுராந்தக தேவர் ஆதரவு தெரிவிக்காத அமைச்சர்களை எப்படி அவர்கள் வழியில் கொண்டு வரப்போகிறார்? இனி நடக்க இருப்பது. மதுராந்தக தேவர்: என்ன அனிருத்தரே, அமைச்சர்கள் ஒரு சில பேர் நம் வழி வர மறுக்கிறார்களே. மதுராந்தகரே, எப்படி இவர்களை உங்கள் வழியில் கொண்டு வர வைக்கப் போகிறீர்கள்? அனிருத்தரே, இவர்கள் பதவியிலிருந்து நீக்கியும் திருந்த மாட்டார்கள். கடைசி வரை இந்த சுந்தர சோழரின் காலுக்கு அடியில் இருக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் சதி செய்வதை கண்டிப்பாக இந்த அமைச்சர்கள் சுந்தர சோழரிடம் தெரிவிப்பார்கள். சுந்தர சோழர் நமக்கு எதிராக திட்டம் தீட்டுவதற்குள் நாம் ஏதேனும் ஒன்று செய்தாக வேண்டும். அனிருத்தரே, எனக்கு ஒரு சரியான ஆலோசனை. என்னை ஏற்க மறுத்தார்களே அமைச்சர்கள், அவர்கள் மூவருக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்களா? அவர்கள் மூவருக்குமே தலா ஒருவர் வீதம் மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். அடடா, அப்படியா? அப்படியென்றால் அவர்கள் மூவரையும் நான் சந்தித்தாக வேண்டும், அதுவும் உடனடியாக. இளவரசி, நானே சென்று கையுடன் அவர்களை அழைத்து வருகிறேன் என்று கூறிவிட்டு அனிருத்தர் அவர்களை அழைத்து வருவதற்காக செல்கிறார். தஞ்சை அரண்மனையில் மதுராந்தக தேவருக்கு ஆதரவு அளிக்காத அமைச்சர்கள் தஞ்சை அரண்மனைக்கு செல்கிறார்கள்.
பாண்டியனை காட்டிற்கு விரட்டிய பெருமான், மதுரையை கொண்ட ராஜகேசரி சோழ தேச மன்னருக்கு எங்களுடைய முதல் வணக்கங்கள்.
வாருங்கள், வாருங்கள் அமைச்சரே, வாருங்கள். உங்களை இந்நாளில் இந்த அவையில் சந்தித்தது மிக மகிழ்ச்சி. என்ன வேண்டுமோ கேளுங்கள்.
அரசே, உங்களின் இந்த வள்ளல் குணம்தான் இன்னும் பல ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்ய வைக்கப் போகிறது.
அரசே, அது வந்து உங்களுக்கு எதிராகவும் இளவரசர் ஆதித்த கரிகாலருக்கு எதிராகவும் சதி நடந்து கொண்டிருக்கிறது. அந்நேரத்தில் வந்த ஆதித்த கரிகாலனும் வந்தியத்தேவனும் சதியா? <laughs> என்ன சதி? யாருடைய சதி? சதி செய்வது எனக்கும் பிடித்த ஒன்றுதான். யாரது எனக்கு எதிராக சதி செய்வது? என் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த வரிப்புலியை யாரும் சீண்டிவிட மாட்டார்களா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது போல் தெரிகிறதே. யாரது எனக்கு எதிராக சதி செய்யும் அதிர்ஷ்டசாலி? இளவரசி, அது வந்து மதுராந்தக தேவர்தான். <laughs> அவர் செய்யும் சதியெல்லாம் எனக்கு எப்பொழுதோ தெரியும். யாரேனும் புதியதாக இணைந்திருக்கிறார்களா? நம் முன்னாள் அமைச்சர்கள் சிலர் இணைந்திருக்கிறார்கள். ஆதித்தா, நீ பொறுமையாக இரு. <laughs> தந்தையே, நான் பொறுமையாகத்தான் இருக்கின்றேன். என் பொறுமையை நான் இழந்திருந்தால் இந்நேரத்தில் என் வாளை எடுத்துக்கொண்டு அவர்களின் தலையை எடுப்பதற்காக சென்று இருப்பேன். அமைச்சர்களே, முதலில் அங்கு நடந்தது என்னவோ அதனை முழுமையாக கூறுங்கள். அரசே, தலைமை அமைச்சர் அனிருத்தரிடமிருந்து செய்தி வந்தது, உங்களை சந்திக்க வேண்டும் என்று. இதே போல் பதவியிலிருந்து நீக்கினீர்களே அமைச்சர்கள், அவர்கள் அனைவருக்கும் இந்த செய்தி சென்றிருக்கிறது. நாங்களும் மன்னர் சுந்தர சோழர் தான் வரும்படி கூறியிருக்கிறார் என்று ஆவலோடு சென்றோம். பழையறைக்கு வந்தோம். ஆனால் அங்கு வந்தது மதுராந்தக தேவர். மதுராந்தக தேவர் நான் அரியணையில் அமர்வதற்காக ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கூறினார். பரிசாக செல்வங்கள், பதவி உயர்வுகள், பொன் பொருள் போன்றவற்றை தருகிறேன் என்று கூறினார். ஒரு சில பேர் ஆதரவும் தெரிவித்தார்கள். நாங்கள் மூவரும் ஆதரவு தெரிவிப்பதற்கு மறுத்துவிட்டோம். அரசே, முன்பு இருந்த மதுராந்தகர் கிடையாது. இவர் முழுவதுமாக மாறிவிட்டார். அரியணைக்காக எதையும் செய்வார் போல் தெரிகிறது. ஆதித்த கரிகாலன் ஒதுங்கி செல்கிறான் என்று என்னை உரசி பார்க்கிறார்களா? அவர்கள் உரசுகையில் ஒரு தீப்பொறி போதும் உலகத்தில் இல்லாமல் செய்வதற்கு. சத்தம் போட்டு குரைத்துக் கொண்டிருக்கும் நன்றி மறந்த நாய்களே, உங்களுக்கு நரக வாசலை நான் காண்பிக்கிறேன். ஆதித்தா, நீ பொறுமையாக இரு. இதனை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னிடம் ஒன்று கூறட்டுமா? பல முறை என்னை எதிர்த்து விட்டார்கள். ஆனால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏன் தெரியுமா? ஏனென்றால் உண்மையிலேயே அவர்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. அமைச்சர்களே, உடனடியாக மதுராந்தகனிடம் சென்று நாங்கள் சிந்தித்து பார்த்தோம், நீங்கள் கூறுவது சரிதான் என்று கூறுங்கள். உங்களுக்கு நான் ஆதரவு அளிக்கின்றேன் என்று கூறுங்கள். பிறகு அங்கு நடப்பதை என்னிடம் கூறுங்கள். அந்த மதுராந்தகனா இல்லை இந்த இரண்டாம் பராந்தகனா என்று பார்த்து விடலாம். அதே நேரத்தில் வள்ளி குந்தவையின் அறைக்குள் செல்கிறார்.
என்ன குந்தவை, இன்று எங்கேயும் செல்லவில்லையா? வந்தியத்தேவர் உன்னை எங்கேயும் அழைக்கவில்லையா? இல்லை, நேற்றிரவே சந்தித்து விட்டீர்களா?
வள்ளி, நேற்றிரவுதான் சந்தித்தோம்.
அதானே பார்த்தேன். வந்தியத்தேவரால் ஒரு நாள் கூட உன்னை பார்க்காமலோ பேசாமலோ இருக்க முடியாதே.
ஏன் வள்ளி, நீ யாரையும் காதலிக்கவில்லையா?
நீ ஒரு நாட்டின் இளவரசி, உன்னையெல்லாம் காதலிப்பார்கள். நானோ ஒரு சாதாரண சிற்றரசரின் மகள், என்னையெல்லாம் யார் காதலிப்பார்கள்?
வள்ளி, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. உனக்கென ஒருவன் இந்த உலகத்தில் எப்பொழுதோ பிறந்திருப்பான். அவர் எங்கு உள்ளார் என்று தேடிக் கண்டுபிடி.
அவன் எப்பொழுது வருகிறானோ அப்பொழுது வரட்டும்.
அப்பொழுது அறைக்குள் வந்தியத்தேவன் வருகிறார். இளவரசி, இளவரசி, எங்கே இருக்கிறீர்கள்?
இதோ வந்து விட்டாரே உன்னுடைய கதாநாயகன் வந்தியத்தேவன். சரி சரி, நான் செல்கிறேன்.
வள்ளி, எங்கே செல்கிறாய்? இவ்விடத்திலேயே இரு.
ஏன்? காதலர்கள் இருவரும் அன்பை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வீர்கள். அதை ஏன் நான் கெடுக்க வேண்டும்? நான் செல்கிறேன்.
ஐயோ வள்ளி, அவர் வரும் வேகத்தை பார்த்தாலே தெரியவில்லை. ஏதோ முக்கியமான செய்தியை கொண்டு வருகிறார்.
அந்த முக்கியமான செய்தியை நான் கூறவா? உங்களை தனியாக சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இன்று இரவு ஏதேனும் ஒரு இடத்தில் சந்திப்போமா என்று கூறுவார். ஐயோ, நான் செல்கிறேன்.
அதன் பிறகு வள்ளி குந்தவையின் அறையிலிருந்து செல்கிறார். இளவரசி, நான் வரும் வரை உங்களிடம் நன்றாக பேசிக் கொண்டிருந்த வள்ளி என் குரலை கேட்டதும் ஏன் செல்கிறாள்?
நீங்கள் வருவீர்கள் என்று அவள் செல்கிறாள்.
ஏன், நான் வந்தால் என்ன?
நாம் இருவரும் அன்பை பரிமாறிக்கொள்வோமா? அதனை கெடுக்க வேண்டாம் என்று அவள் செல்கிறாள்.
சரி சரி, செல்லட்டும் விடுங்கள். இச்செய்தியை தனியாகத்தான் கூற வேண்டும். இளவரசி, நீங்கள் கூறியது சரிதான். மதுராந்தக தேவர் சதி செய்ய தொடங்கிவிட்டார். ஆதித்த கரிகாலருக்கும் சுந்தர சோழருக்கும் எதிராக பதவியில் இருந்து நீக்கப்பட்டார்களே முன்னாள் அமைச்சர்கள், அவர்களை தனியாக சந்தித்து ஆதரவு தரும்படி கேட்டிருக்கிறார். அதில் ஒரு சில அமைச்சர்கள் ஆதரவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சில பேர் ஆதரவு தெரிவிக்க மறுத்திருக்கிறார்கள். மதுராந்தக தேவரை ஏற்க மறுத்தவர்கள் சுந்தர சோழரிடம் இச்செய்தியை கூறிவிட்டு செல்கிறார்கள். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நான் கேட்டேன்.
நீங்கள் கேட்டீர்களா?
ஆம் இளவரசி, என் காதால் கேட்டேன்.
வந்தியத்தேவரே, நீங்கள் எப்பொழுதும் என்னுடைய அண்ணன் ஆதித்த கரிகாலருக்கு துணையாக இருப்பீர்கள் என்று எனக்கு வாக்களியுங்கள்.
இளவரசி, உங்களின் மீது ஆணையாக கூறுகிறேன், ஒருபொழுதும் ஆதித்த கரிகாலரை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன். அதே நேரத்தில் பழையாறையில் மதுராந்தக தேவர் கூறியபடி அனிருத்தர் ஆதரவு கொடுக்க மறுத்த மூன்று அமைச்சர்களின் பிள்ளைகளை சந்தித்து அவர்களை கையுடன் அழைத்து வருகிறார். மதுராந்தக தேவரே, இதோ வந்து விட்டார்கள். வாருங்கள் வாருங்கள். உங்களின் பெயர்கள் என்ன?
என் பெயர் சோமன். என் பெயர் பரமேஸ்வரன்.
என் பெயர் ரவிதாசன்.
பிள்ளைகளே, உங்களின் தந்தை இவ்வளவு காலமாக அமைச்சரின் பதவியில் இருக்கிறார். ஆனால் உங்களை பார்த்தால் ஒரு அமைச்சரின் பிள்ளைகள் போலவே தெரியவில்லையே. ஏதோ சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள் போல் தெரிகிறது.
எங்களின் தந்தை நேர்மை நேர்மை என்று கூறியே வளர்த்து விட்டார். இந்த மக்களுக்கு செய்தார்களே தவிர அவர் மகன்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை.
பிள்ளைகளே, நான் உங்களுக்கு செய்கின்றேன். நீங்கள் நினைத்த வாழ்க்கையை நான் தருகின்றேன். செல்வம், பொன், பொருள், பதவிகள் நான் அளிக்கின்றேன். ஆனால் நான் கூறுவதை செய்ய வேண்டும். ஆனால் ஒன்று, நீங்கள் எனக்கு ஆதரவு அளிப்பது உங்கள் தந்தைக்கு ஒருபொழுதும் தெரியக்கூடாது.
அரசே, நாங்கள் ஆசைப்பட்டது அனைத்தையும் செய்கிறீர்கள் என்று கூறிவிட்டீர்கள். உங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் இதுவரை சோழ நாட்டு அரண்மனைக்கு சென்று இருக்கிறீர்களா? இல்லை உங்களின் தந்தை அரசரிடம் உங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்களா? அரசே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. இதுவரை அரண்மனைக்கு சென்றதே இல்லை. எங்களை அரண்மனையில் கண்டுபிடிக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் அமைச்சர்களின் மகன் என்ற உண்மையை மறைக்க வேண்டும். மாறுவேடத்தில் செல்ல வேண்டும். முதலில் உங்கள் மூவரில் ஒருவர் ஒரு பெண்ணை காதலிக்க வேண்டும். என்ன காதலிப்பதா? என்ன காதலிப்பதா? நான் கூறிய அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை, பொன், பொருள், பதவி வேண்டுமென்றால் நான் கூறியதை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். இளவரசி குந்தவையின் தோழியும் சிற்றரசர்களின் மகளுமான வள்ளியை உங்களில் ஒருவர் பின்தொடர வேண்டும். பின்தொடர்ந்து பின் அவளை காதலிக்க வேண்டும். பிறகு அவள் மூலமாக அரண்மனைக்குள் நுழைய வேண்டும். நீங்கள் காதலிக்கும் வள்ளிக்கும் நீங்கள் அமைச்சரின் மகன் என்ற உண்மை தெரியக்கூடாது. நான் கூறிய பிறகுதான் மற்ற இரண்டு நபர்கள் அரண்மனைக்குள் நுழைய வேண்டும். பின்பு அங்கு நடக்கும் அன்றாட நிகழ்வுகளை உடனுக்குடன் என்னிடம் தெரியப்படுத்த வேண்டும். ஒரு முக்கியமான செய்தி, நீங்கள் அரண்மனைக்குள் நுழையும் செய்தி ஆதித்த கரிகாலனுக்கோ சுந்தர சோழனுக்கோ தெரியக்கூடாது. மீறி தெரிந்தது என்றால்
நீங்கள் கொன்று விடுவீர்கள்.
நான் கொல்ல மாட்டேன். ஆதித்த கரிகாலனே உங்களை கொன்று விடுவான். இதை மனதில் வைத்துக்கொண்டு நுணுக்கமாகவும் நேர்த்தியாகவும் காய்களை நகர்த்துங்கள். உங்களில் யார் வள்ளியை காதலிக்கப் போகிறீர்கள் என்று நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள்.
ரவிதாசனாகிய நான் காதலிக்கிறேன்.
இதற்கு அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். பிறகு மூவரும் அவ்விடத்திலிருந்து சென்றார்கள். அனிருத்தரே, இந்த திட்டம் உங்களையும் என்னையும் தவிர வேற எந்த அமைச்சர்களுக்கும் தெரியக்கூடாது. மதுராந்தக தேவர் அரியணையில் அமர வேண்டும் என்று ஆயத்தமாக இறங்கிவிட்டார். அதற்காக அடுத்தடுத்த செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக அரியணையில் அமரப்போவது ஆதித்த கரிகாலரா இல்லை மதுராந்தக தேவரா என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.